ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். பகவத்கீதா. அஜ்ஞானோ விக்னசித்தாய பார்த்தாய பிரதிபோதித்தாம் பகவத்வதனோ பூதாம் கீதாம் தேவீம் நமாம்யகம். த்வமேவ மாதாश्च பிதா த்வமேவ த்வமேவ பந்துஷ்ச சகா த்வமேவ த்வமேவ வித்யா திரவிணம் த்வமேவ த்வமேவ சர்வம் மம தேவதேவ. பேர் கீதா ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கேள். கீதா பாடம் படிக்கிறவங்களுக்கு என்ன நன்மை வருது, அதனால் என்ன பயன், அதை பற்றி தான் இங்கே சொல்ல போகிறோம். ஆல்ரெடி யார் யாரெல்லாம் படிக்கிறாளோ படிக்கலையோ அவளுக்கு கீதா மேலே ஒரு விருப்பம் வரத்துக்கு இது ஒரு பெரிய தூண்டுகோலாக இருக்கும். அதேமாரி யார் யாரெல்லாம் படிச்சுட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு மேலும் கீதா மேலே நிறையா படிக்கணும் அப்படின்னு ஆசை தூண்டுவதற்கு இதுக்கு முன்னாடி இந்த போன இதில் சொன்ன மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் தனியாக ஒரு ரூமுக்கு போங்கோ. ரூமில் ஜன்னல் கதவெல்லாம் அடைச்சிட்டு இருட்டு பண்ணிவிடுங்கோ. நல்லா சப்தமாக இருக்கிற இடம், தியான நிலையில் உட்காருங்கோ. இந்த ஆடியோவை ஆன் பண்ணுங்கோ, கண்ணை மூடின்னு கேளுங்கோ. ஏன்னா கருத்தை எல்லாத்தையும் அப்போ தான் நம்ம உள்வாங்க முடியும். உள்வாங்கி மனசில் போகும். பல முறை சொன்ன மாதிரி அந்த ஒவ்வொரு வேர்ட்ஸும் வந்து டேக்கேவும் மனசில் பசுமரத்து ஆணி போல் பதியும். இது ரொம்ப important. Okay, what Gita is all about, what Bhagavad Gita referred for its ethical techniques, ethical teachings. It emphasizes the importance of righteousness and ethical conduct in life. ரெண்டு, inner peace. It teaches how to attain inner peace and equanimity amidst life's challenges. மூணாவது, self realization. It guides individuals on the path of self realization and spiritual enlightenment. Fourth, divine grace. It emphasizes devotion to God and the importance of surrendering to divine will. Good, இது ஒரு புறம் இருக்கட்டும். ஒருத்தர் கேட்குறார், இந்த பலன்களை தவிர சாஸ்திரங்களில் கீதையின் பெருமையை பற்றி எழுதியுள்ளார்களா என்றால் எஸ். ஸ்ரீ வராக புராணத்தில் ஸ்ரீ கீதா மகாத்மியம் என்ற கீதையின் பெருமையை சூத்தர் என்பவர் எழுதியுள்ளார். அதில் என்னென்ன பெருமைகள் கூறப்பட்டுள்ளன என்பதை இப்பொழுது காண்போம்.
ஒரு சமயம் பூமாதேவி விஷ்ணு பகவான்கிட்ட கேட்குறார், பகவானே, மேலான தலைவனே, பிரபுவே, முன்வினை பயனில் கட்டுண்டு கிடக்கின்ற ஒருவனுக்கு ஆசை கலவாத பக்தி எப்படி உண்டாகும்? இதுக்கு விஷ்ணு பதில் சொல்கிறார். எப்போதும் கீதையை பயில்வதில் மூழ்கியிருப்பவன் முன்வினை பயனில் கட்டுண்டு கிடந்தாலும் முக்தனே. இந்த உலகில் சுகத்தை அனுபவிப்பவன் அவனே. அவன் கர்மத்தில் சிக்குவதில்லை. தாமரை இலையில் தண்ணீர் ஒட்டாதது போல் கீதா தியானம் செய்பவனை கொடிய பாவமும் தொடுவதில்லை, அதாவது நெருங்குவதில்லை. இதெல்லாம் விஷ்ணு பகவான் சொல்றார் பூமாதேவிக்கு. கீதை எங்கு இருக்கிறதோ, எங்கே கீதை வாசிக்கிறார்களோ அங்கு பிராயாகை போன்ற எல்லா புண்ணிய தீர்த்தங்களும் வந்து கூடுகின்றன. எவ்வளோ இம்பார்ட்டன்ட் இது பாருங்க. அடுத்தது, தேவர்கள், ரிஷிகள், யோகிகள், நாகர்கள், கோபாலர்கள், கோபியர், நாரதர், உத்தவர் போன்ற எல்லோரும் அங்கு வருவார்கள். அத்தனை பேரும் அங்கே வந்துடுறாளாம். தேவர் முதற்கொண்டு அத்தனை பேர் ரிஷிகள்லாம் அங்கே வந்துடுறாளாம் கீதை படிக்கிற இடத்துல. அடுத்தது, நிலமகளே பூமாதேவி, எங்கு கீதை படிக்கப்படுகிறதோ, ஆராய்ச்சி செய்யப்படுகிறதோ, பிறருக்கு சொல்லப்படுகிறதோ, திருப்பி ஐ அண்டர்லைன், பிறருக்கு சொல்லப்படுகிறதோ, கேட்கப்படுகிறதோ அங்கு விரைவில் உதவி வருகிறது. அங்கு நான் எப்போதும் நிச்சயமாக வசிக்கிறேன். விஷ்ணு பகவான் சொல்கிறார், அந்த இடத்துல நான் இருக்கேன் அப்படிங்கிறார். அடுத்தது, கீதையாகிய புகலிடத்திலேயே நான் இருக்கிறேன். எனது மேலான இருப்பிடம் கீதை. கீதையாகிய அறிவால்தான் நான் மூன்று உலகங்களையும் பரிபாலிக்கிறேன். எனது மேலான அறிவாக விளங்குவது கீதை. அது விஷ்ணு பகவானே இப்படி தான் சொல்கிறார். அது இறை வடிவம் என்பதில் சந்தேகமே இல்லை. நினைவு, கனவு, ஆழ்ந்த தூக்கம் என்ற மூன்று நிலைகளையும் கடந்ததாக, அழிவற்றதாக, நித்தியமானதாக, சொல்லால் விளக்க முடியாத எனது நிலையின் சாரமாக இந்த அறிவு உள்ளது. யார் ஒருமுகப்பட்ட உள்ளத்துடன் தினமும் 18 அத்தியாயங்களையும் ஓதுகிறானோ, படிக்கிறானோ, அவன் அறிவொளி பெற்று மேலான நிலையை அடைகிறான். I repeat, யார் ஒருமுகப்பட்ட உள்ளத்துடன் தினமும் 18 அத்தியாயங்களையும் ஓதுகிறானோ, அதாவது படிக்கிறானோ, அவன் அறிவொளி பெற்று மேலான நிலையை அடைகிறான். நம்ம சொல்கிறோம், அப்பா 18 அத்தியாயம் 700 ஸ்லோகம் படிக்கிறதுக்கு அதாகமே 1.5 மணி நேரம் 3 மணி நேரம் என்ன பண்ணுறது அப்படின்னா அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்குறார். ஈவன் அவர் என்ன சொல்கிறாருன்னா, 18 அத்தியாயம் இல்லைன்னா 17 அத்தியாயம் படிங்க. 17 அத்தியாயம்னா இப்படி ஒன்று ஒன்றா குறைச்சிட்டே வர்றாரு. ஒரு அத்தியாயம் படிங்க, ஒரு அத்தியாயத்தில் இவ்வளோ படிக்க முடியலன்னா 10 ஸ்லோகம் படிங்க, 8 ஸ்லோகம் படிங்க, 6 ஸ்லோகம் படிங்க, இப்படிலாம் சொல்லிட்டு வந்து ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் என்ன பலன் இருக்குது ஒவ்வொரு இதுலேயும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அடுத்தது, முழுவதும் படிக்க இயலாவிட்டால் பாதி படிக்கலாம். அதனால் பசுவை தானம் செய்வதால் வருகின்ற புண்ணியம் கிடைக்கிறது. பாதி ஸ்லோகம் பாதி 18 அத்தியாயத்தில் 9 அத்தியாயம் படித்தாலே பசுவை தானம் செய்வதால் வருகின்ற புண்ணியம் கிடைக்கிறது, அதில் சந்தேகமில்லை அப்படின்னு விஷ்ணு பரமாத்மா சொல்கிறார். அடுத்தது, 3இல் ஒரு பகுதியை படிப்பவன் 1/3 கங்கையில் குளித்த பலனை அடைகிறான். அதுபோல் 6இல் ஒரு பகுதியை படிப்பவன் சோமயாகம் செய்கின்ற பலனை பெறுகிறான். சரி, 3இல் ஒரு பங்கு முடிக்கல, சரி அட்லீஸ்ட் 6ல் ஒரு பங்கு, அதுக்கு இந்த பலன். அடுத்தது, பக்தியுடன் ஓர் அத்தியாயமாவது நாள்தோறும் படிப்பவன். ஒரு அத்தியாயம் தான் நான் படிக்க முடியும், படிக்கிறேன், என்ன உனக்கு பலன் அதை சொல்கிறார். ருத்ரலோகத்தை அடைந்து அவருடைய தொண்டனாக அங்கு நீண்ட காலம் வாழ்கிறான். ஒரே ஒரு அத்தியாயம் தான் நான் படிக்க முடியுதுன்னா என்ன பலன்? ருத்ர லோகத்தை அடைந்து அவருடைய தொண்டனாக அங்கு நீண்ட காலம் வாழ்கிறான். அடுத்தது, நிலமகளே, ஓர் அத்தியாயத்தின் அல்லது ஒரு ஸ்லோகத்தின் கால் பங்கை தினந்தோறும் படிப்பவன். மறுபடியும் திருப்பி இறங்கி இறங்கி வரார் பாருங்க. ஒரு அத்தியாயம் படிக்க முடியல, சரி அதுக்கும் கீழே எவ்வளோ படிக்கணும்? ஒரு மண்வந்தரம் முடியும் வரையில் மனிதனாகவே பிறக்கிறான். மண்வந்தரங்கிறது ஒரு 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 பர்டிகுலர் பீரியட், அதாவது இழிந்த பிறவுகளை அவன் அடைவதில்லை. அதாவது ஒரு அத்தியாயத்தின் அல்லது ஒரு ஸ்லோகத்தின் கால் பங்கை தினந்தோறும் படிப்பவன் ஒரு மண்வந்தரம் முடியும் வரையில் மனிதனாகவே பிறக்கிறான், ஒரு பர்டிகுலர் பீரியட் வரலையும். அதாவது இழிந்த பிறவிகளை அவன் அடைவதில்லை. அடுத்தது, இப்போ மறுபடியும் இறங்கி வர்றார். 10 ஸ்லோகம் படிக்க முடியல, இல்லை 7 ஸ்லோகம் படிக்க முடியல, 5 ஸ்லோகம் படிக்க முடியல, 3 ஸ்லோகம் படிக்க முடியல, அல்லது ஒரே ஒரு ஸ்லோகம் தான் படிக்க முடியுது, இல்லை ஒரு ஸ்லோகத்தில் பாதி தான் படிக்க முடியுது அப்படின்னா பாதி ஸ்லோகத்தையாவது படிப்பவன் சந்திரலோகத்தில் 10,000 வருடங்கள் வசிக்கிறான். அட்லீஸ்ட் அதுக்காண்டி பாதி ஸ்லோகம் தான் நான் படிப்பேன்னு சொல்லாதீங்க. இதெல்லாம் வந்து எல்லாத்துக்கும் பெனிஃபிட் இருக்குன்னு சொல்ல வர்றார் அவர். முடிஞ்ச வரலையும் நிறையா படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அதுதான் என்னுடைய தாத்பரியம், கருத்து. கீதையை படித்து கொண்டிருக்கும் போது உயிர் துறப்பவன் மேலான உலகங்களை செல்கிறான். திருப்பி படிக்கிறேன். கீதையை படித்து கொண்டிருக்கும் போது உயிர் துறப்பவன் மேலான உலகங்களை செல்கிறான். உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, கொரோனா பீரியடில் ஒரு வாட்டி பீரியட் இது நடந்துட்டு இருந்தது. நம்மள கிளாஸ், கீதா கிளாஸ் நடந்தது. ஃபஸ்ட்டு 20 நிமிஷம் கீதா கிளாஸு, மீதிலாம் வந்து சான்ஸ்கிரிட் கிளாஸ் நடக்கும். அப்போ நம்ம ஒரு பெண்மணி, நம்ம கிளாஸில் இருந்த பெண்மணி கீதா படிக்க அவங்க ஃபோன் பண்ணி சொன்னது, கீதா படிக்க அவன் டேபிளில் புக்கு வச்சுட்டுருக்காங்க. அப்படியே அந்த சமயத்தில் இது பண்ண என்ன மாதிரியான இது பாருங்கோ, அவங்களுக்கு ஒரு இது இறைவனடியை சேர்ந்துருக்காங்க பாருங்க. அதே மாதிரி இப்போ 2-3 மாதம் முன்னாடி நம்ம கிளாஸ்லேயே கீதா மொதல் நாள் ஈவினிங் 6 மணி கிளாஸ் அட்டன் பண்ணாங்க. மறுநாள் மார்னிங் அவங்க இல்லை. என்ன மாதிரியான இது அவங்களுக்கு கிடச்சிருக்கு பாருங்கள், பாக்கியம் கிடச்சிருக்கு பாருங்க. ஸோ இதெல்லாம் அதனுடைய ரொம்ப இது. அது மாதிரி இதெல்லாம் கிடைக்குமா இறைவனடி சேர்றதுக்கு? இது மாதிரி ஒரு புண்ணிய ஆத்மா. ஓகே, அடுத்தது கீதையை மீண்டும் மீண்டும் படிப்பவன் மேலான முக்தியை அடைகிறான். கீதை என்று உச்சரித்தபடி இறப்பவன் பெரும் பேற்றை அடைவான். கீதை என்று உச்சரித்தபடி இறப்பவன் பெரும் பேற்றை அடைவான். ஓயாமல் வேலை செய்து கொண்டிருப்பதற்கு இடையிலும் யார் கீதையின் பொருளை இடையறாது எண்ணிக்கொண்டிருக்கிறானோ அவன் ஜீவன் முக்தன். உடல் வீழ்ந்த பிறகு அவன் மேலான கதியை அடைகிறான். அதாவது உடல் உயிர் பிரிந்தவுடன் அவன் மேலான கதியை அடைகிறான். இதுக்கு மேலே கீதையை பற்றி நம்ம இது பண்ணணும் அவசியம் இல்லை. அவ்வளோ நம்ம தாத்பரியங்கள் இருக்குது. அவ்வளோ தூரத்துக்கு இந்த கீதை நம்மளுக்கு பலன் கொடுக்கறது. நம்ம பலனை எதிர்பார்த்து எதுவும் நம்ம செய்யலை. நம்மளுடைய கடமை என்னென்னா, நம்மளுக்கு முயன்ற வரலையும் எப்பப்பெல்லாம் கீதை படிக்கணுமோ படிக்கலாம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மளுக்கு எல்லாத்தையும் கொடுக்கட்டும். தன்யவாதக. சமாப்தம்.